அனைவருக்கும் வணக்கம். பள்ளி தலைமை ஆசிரியர்கள் கவனத்திற்கு, தங்கள் பள்ளிக்கு வாசிப்பு இயக்கம் சார்பாக அனுப்பப்பட்டுள்ள புத்தகங்களின் எண்ணிக்கைகளை எவ்வாறு T N S E D school செயலியில் பதிவேற்றம் செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காண்போம். முதலாவதாக செயலிக்குள் நுழைந்து உங்களுடைய யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டை என்டர் செய்து லாகின் செய்து கொள்ளவும். இதில் லைப்ரரி என்னும் ஐக்கானை கிளிக் செய்யவும். லைப்ரரி மாடியூல் ஓபன் ஆனவுடன் இதில் வாசிப்பு இயக்கம் புக் லிஸ்ட் என்பதை கிளிக் செய்யவும். இதனுள் சென்று தங்கள் பள்ளிக்கு அனுப்பப்பட்டுள்ள புத்தகங்களின் தலைப்புகள் இதில் வரிசையாக கொடுக்கப்பட்டிருக்கும். உங்களுக்கு இரண்டு செட்டுகளாக ஐம்பத்தி மூன்று புத்தகங்கள் முதலாகவும் மீதி புத்தகங்கள் இரண்டாவது செட்டாகவும் கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் உங்கள் பள்ளிக்கு ஒவ்வொரு புத்தகமும் எத்தனை எண்ணிக்கைகளை நீங்கள் பெற்றுள்ளீர்கள் என்பது குறித்து இதில் அப்டேட் செய்யும். எடுத்துக்காட்டாக செம இனிப்பு என்னும் புத்தகம் உங்கள் பள்ளிக்கு ஐந்து வந்திருந்தால் ஐந்து என்பதை உள்ளீடு செய்யவும். குள்ளநரியும் குகையும் குள்ளநரியும் என்னும் புத்தகம் ஐந்து வந்திருந்தால் அதனை உள்ளீடு செய்யவும். வராத புத்தகங்களை எண்ணிக்கை எண்ணிக்கையை உள்ளிட தேவையில்லை. அந்த புத்தகம் பள்ளியை வந்தடைந்த பிறகு நீங்கள் எண்ணிக்கைகளை பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். இவ்வாறாக தங்கள் பள்ளிக்கு வந்துள்ள புத்தகங்களின் எண்ணிக்கையை முறையாக இதில் பதிவேற்றம் செய்து சப்மிட் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இவ்வாறு.